ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா குரு அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் முக்கியமான பயிற்சி, முக்கியமான நிவர்த்தி பயிற்சி. சனி பகவான் கொடுப்பார், யார் தடுப்பார்? சனி பகவான் வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினைந்த பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் என்ன யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா கொடுக்க போறோம். குரு சுக்ரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய பெயர்ச்சி பாருங்க, சனி பகவான் வந்து நவம்பர் மாசம் பதினாலாம் தேதி சதய நட்சத்திரம் கும்பராசியில நாலாங்காம் நான்காம் பாகத்துல வக்ர நிவர்த்தியாகி நிவர்த்தி ஆகிறார். இந்த மூன்று மாத காலங்கள், அதாவது அவர் வக்ர நோக்கி வக்ரத்தை பயணத்தை நோக்கி சென்றார். வக்ரனா ஒண்ணும் இல்லைங்க, ஸ்லோவா போறதா வக்ரம், பின்னோக்கி நகர்ந்து போறதா வக்ரம்பாங்க. இப்ப நம்ம வேகமா போறதுக்கும் ஸ்லோவா போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கும். இந்த வக்ரமான பயிற்சி பன்னெண்டு ராசிக்கு நான் பொதுவா சொல்றேன். சனி பகவான் யாருக்கு யோகமா இருந்துச்சோ யோகமான பலனை கொடுத்தார். யாருக்கு பலவீனமான இருந்துச்சோ சனி பகவான் ஜாதக அடிப்படையில நிறைய பேர் ஒரு பலவீனத்தை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. குடும்ப ரீதியா வாழ்க்கை ரீதியா எல்லாமே சந்திச்சிருப்பாங்க. நிறைய பேர் கேட்டா கண்டிப்பா சொல்லுவாங்க. இந்த மூன்று நான்கு பாகத்துல கேட்டீங்கன்னா ஆமாங்க இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, சொல்லியிருப்பாங்க. இப்ப அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறது மிகப்பெரிய ஒரு சில பேருக்கு ராஜ யோகத்தை கொடுக்கும். அதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்லாம், சனி பகவான் சதய நட்சத்திரம் கும்பரா சதய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் தான் போறாரு. இந்த ரெண்டு நட்சத்திரத்தை வச்சு நான் உங்களுக்கு பலன் கொடுக்குறேன். அது இல்லாம நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலயுமே லாபகரமான உள்ள ராசி எதுனா கும்பராசி தாங்க. இதுலயுமே லாபத்தை பத்தி சிந்திப்பாங்க. ஏன்னா இவங்க வேலை, உத்தியோகம், லாபம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள்.
இதுலையுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள். ஒரு முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்காம நிக்கக்கூடிய நபர்களுமே கும்பராசிக்காரங்க தான். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. எப்படியாச்சும் அந்த விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை தான் கும்பராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். தன்னம்பிக்கை விடாம தைரியம் இருந்து ஜெயிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனை பயங்கரமா இருக்கும். பயங்கரமா புத்திசாலியா இருப்பாங்க. எதுலையுமே எதுலையுமே பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. இவங்களுடைய சிந்தனை வந்து பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்கும். எதை எடுத்தாலும் நம்ம சாதிக்கணுங்கிற சிந்தனை கும்பத்துக்கு மட்டும்தான் இருக்கும். ஏன் இவங்க மதிப்பு மரியாதை எதிர்பார்க்கனா அதோடைய உருவம் பாருங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்க. இப்ப எதுலையுமே அந்தஸ்து கௌரவம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கும்பராசிக்காரங்க தான். நல்ல அறிவாற்றல் கண்டிப்பா கும்பராசியை பொறுத்தவரை இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு சனி பகவான் யோகத்தையும் கொடுத்திருப்பாரு. ஒரு நீங்க ஏன்னா ராசி கும்பராசியா இருப்பீங்க. ஒவ்வொரு லக்னம் எல்லாருமே ஒரே லக்னத்துல தயவு செய்து எல்லாம் பிறக்க முடியாது. ஒருத்தர் காலைல பிறந்தப்பா, மதியம் பிறந்தப்பா, அதை வச்சுதான் லக்ன புள்ளி எடுப்பாங்க. உங்க ஜாதகத்துல லான்னு போட்டிருப்பாங்க. அந்த லக்னத்துல இருந்து சனி பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு, அவர் நல்லவரா கெட்டவரா, அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எப்படி, இதெல்லாம் பார்த்தாதான் ஒரு துல்லியமான பலனை கொடுக்க முடியும். ஏன்னா இருக்கிறதுலே சனி பகவான் தான் ஒரு பெரிய கிரகம்னா சனி பகவான் தான். எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. உங்க ராசி அதிபதிக்கு தான் சனீஸ்வர பகவான் சொல்றாங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாதுங்க. ஆனா சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாதுங்க. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட கிரகம் சனி பகவானுங்க. ஒரு மனிதனுக்கு முக்கியமான கிரகம் சனி பகவான் தாங்க. ஆயுளுக்கு லக்னாதிபதியை பார்க்கணும், ஆயுளுக்கு காரகர் சனி பகவானை பார்க்கணும், தொழிலுக்கு சனி பகவானை பார்க்கணும். நல்லா பார்த்துக்குங்க, இவர் முக்கியமான கிரகம். இரும்புக்கு காரகர் சனி பகவானை பார்க்கணும். நம்முடைய கால் பகுதிக்கு காரகர்னா சனி பகவான் தான். இதெல்லாம் அதிபதி யாருன்னா சனி பகவானா வர்றாரு. ஒரு மனிதனுக்கு பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கணும்னா சனி பகவான் கண்டிப்பா வேணும். தொழில் பண்ணணும்னா சனி பகவான் வேணும். வேலைக்கு போகணும்னா சனி பகவான் வேணும். இது எல்லாத்துக்குமே காரணம் சனி பகவான் தாங்க. அப்ப ஜாதகத்துல சனி பகவான் நல்ல அமைப்பா இருக்கணும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோ கொடுத்துருக்கேன். ஏன்னா கும்பராசிக்காரன் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா இவங்களுக்கு ஜென்ம சனியில போயிட்டு இருக்கு. யாருக்கு? கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏழரை சனில ரெண்டு வருஷம் முடிச்சுட்டாங்க, அடுத்த அஞ்சு வருஷத்தை முழு பூர்த்தி பண்ண போறாங்க. கும்பராசிக்கார கேட்டீங்கன்னா நிறைய விஷயம் சொல்லுவாங்க, நிறைய விஷயத்த ஷேர் பண்ணுவாங்க, நம்மள்ட்டே சொல்லுவாங்க. சனி பகவான் நல்லா இருந்துட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அந்த ஏழரை சனி வந்த பிறகு எனக்கு நல்லா இருந்துச்சுங்க, வருமானம் சூப்பரா இருந்துச்சுங்க, நான் இன்கம் நல்லா இருந்துச்சு, தொழில் நல்லா இருந்துச்சு, வேலை கிடைச்சி, வேலையில நல்லா ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிச்சு, எல்லாமே யோகமா இருந்துச்சு, கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருந்துச்சு, படிப்பு நல்லா இருந்துச்சு, எந்த காரியம் எடுத்தாலும் எனக்கு வெற்றியா வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர். சனி பகவான் நல்லா ஜாதகத்துல இருந்திருந்தால். இதே சரியா இல்லாட்டினா பாருங்க, இந்த மூன்றரை மாசம் பாருங்க, அவங்க பட்ட கஷ்டம் ரொம்ப இல்லை, அதிகம். வருமானம் சுத்தர இல்லை, உடம்பு சார்ந்த பிரச்சனை இருந்துச்சு, சுத்தர வருமானம் கையிலேயே நிக்கல, பேச்சால பிரச்சனை, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டாங்க, கடன் பிரச்சனை இருக்குது. கேட்டா சொல்லுவாங்க கடன் பிரச்சனை இருக்குது, எதிரி பகை வந்துருச்சு, இடம் வாங்க முடியல, வீடு கட்ட முடியல, வெளிநாடு போகல, வெளியூர் போக முடியல, வேலை நிரந்தரமா பார்க்க முடியல, வேலையை விட்டு என்னைய விட்டு திடீர்னு ரிசைன் பண்ணிட்டாங்க என்னைய. இந்த மூன்றரை மாசத்துல இருந்து எனக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, வேலை உத்தியோகத்துல மேல அதிகாரத்துக்கு ப்ரெஷரா வருது, இந்த வேலையை விட்டுறலாமான்னு தோணுது, படிப்பு கல்வி சரியா அமையல, நான் சோம்பேறி ஆகிட்டேன், நல்லா சோம்பேறி ஆகிட்டு ஒரு மந்தமா இருக்கு, ஒரு சுறுசுறுப்பே இல்லை, உடம்புல ஆக்டிவிட்டே இல்லை இல்லை, எல்லாமே எனக்கு என்னன்னா நான் என்ன சிந்தனை எனக்கே தெரியல அப்படின்னு நிறைய ஒரு குழப்பத்துல இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. கேளுங்க, கண்டிப்பா இது இந்த மூன்றரை மாசம் இப்படி இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க. லாபம் நிக்கல, வருமானம் நிக்கல, எதையுமே நிரந்தரமா எனக்கு நல்ல காரியமே நடக்கல, வாழ்க்கையில எல்லாமே தோல்வியா போகுது, ஏன் காரணம் என்ன காரணம் அப்படிங்கிற சிந்தனைக்கு வந்திருப்பாங்க. ஏன்னா இவங்க சில பேருக்கு சனி பகவான் ஜாதகமே சரியில்லைன்னா இந்த அஞ்சு வருஷம் பட்ட கஷ்டத்தை கேட்டீங்கன்னா கண்டிப்பா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ இப்படின்னா ஒரு கஷ்டம் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க. கும்பராசியை பொறுத்தவரை நிறைய சனி, ஜென்ம சனி ஒரு மனிதனை அப்படியே துன்பத்துல அப்படியே உள்ள கொண்டு போகும், வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனா நிறைய வித்தையில கத்துக் கொடுக்குங்க, சகிப்புத்தன்மையை கத்துக் கொடுக்கும். அதான் சனி பகவான். இது வந்தாலும் நான் சகிச்சுக்கிட்டு நம்ம வாழணுங்கிற சிந்தனை இவங்ககிட்ட அதிகமா இருக்கும் சனி பகவான் நல்லா ஆதிக்கத்துல இருந்தா. இனிமே பாருங்க, அவர் இந்த வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், அதனால உங்களுக்கு நல்லா சொல்றேன், நல்ல பலன் கண்டிப்பா இருக்குது. திருமணம் பண்ணாதவங்க எல்லாம் கண்டிப்பா திருமணம் பண்ணுவாங்க. முதல் பலனே இதாங்க, என்னுடைய முதல் பலனே. திருமணம் பண்ணாதவங்க திருமணம் பண்ணுவாங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், இதுல எந்த ஒரு தடையும் இருக்காது. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா கண்டிப்பா அமையும். நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே கண்டிப்பா வெற்றியா அமையும். படிப்பு கல்வி தொழில் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கொடுப்பாரு, ப்ரொமோஷன் கொடுப்பாரு. நிறைய பேருக்கு பாருங்க, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லக்கணத்தோட சூரியன் இருந்தா இப்ப அரசாங்க வேலைக்கு எழுதுனீங்கன்னா கண்டிப்பா அனுகூலமா அமைஞ்சிரும். கும்பத்துக்கு கண்டிப்பா கிடைக்கும். அரசியல் வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் வரும். படிப்பு கல்விக்கு நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேங்க, நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு இருக்கு பாத்தீங்களா, இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் இனிமே இருக்காது. வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து நல்ல ஒரு அனுகூலமா அமையக்கூடிய நேரம் இந்த கும்பராசிக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் நீங்க பேஸ் பண்ணிடுவீங்க, அதை எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டு. இப்போ கும்பராசிக்கு டைம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும்.
வழக்குகளை ஜெயிக்கக்கூடிய நேரம். இப்ப வீடு கட்டலாமா கட்டக்கூடாதுன்னா கண்டிப்பா வீடு கட்டணும் தான் ஆகணும். இப்ப டிசம்பர் மாசம் கரெக்டா இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நீங்க வீடு கட்டுவீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும். இதை எழுதி வச்சுங்க கும்பராசி. கடன் வாங்கியாச்சும் வீடு கட்டுவார், இடம் வாங்குவார், பூமி வாங்குவார், வண்டி வாங்குவார், வாகனம் வாங்குவார், இது எல்லாமே வரும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, எப்படிப்பட்ட கேஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், பாத்துக்கோங்க. பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை எல்லாமே சரியாகும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். நிறைய பேருக்கு சொல்றேன், வேலை கிடைக்காத அனைவருக்குமே நேர நிரந்தரமா வேலை கிடைக்க போதுங்க. நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை கிடைக்க போதுங்க. வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, இங்கே வேலை பார்க்கக்கூடிய நம்ம எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு கிடைக்க போது, பார்த்துக்குங்க. அதே மாதிரி பாருங்க, உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவா இருந்துச்சு பார்த்தீங்களா? நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், நிறைய பேர் கும்பராசி மருத்துவமனைக்கு அட்மிட் ஆயிடுவாங்க. கால் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இனிமே இருக்காது. டிசம்பர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் உடம்பு ஆரோக்கியம் நல்லா சுகமாக இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டார் என்னை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை பண்ணுங்க. நல்ல ஒரு அனுகூலங்கள் இனிமே வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே சூப்பரா இருக்கும். லாபங்கள் நல்லா இருக்கும். இப்ப லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்றீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு வெளிநாட்டை வெளியூர் உள்ளவங்க மட்டும் லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. ஜாதகத்துல பாருங்க, இந்த யோகம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகம் தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப டைமிங் எல்லாமே சூப்பரா அமையும். இப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே என்ன பாதை? வெற்றியான பாதை, வீரமான பாதை, தைரியமான பாதை. நான் இங்க கெட்ட பலன் சொல்ல வரல. பெண்களுக்கு எல்லா விஷயமும் நல்லா இருக்கும். தொழில், உத்தியோகம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். தடைகள் கிடையாது. ஸ்போர்ட்ஸ் லைனு, விளையாட்டுத்துறை, இரும்பு சம்பந்த வேலை, கமிஷன் ஏஜென்சி, மருத்துவ field, share marketing, I T I field, இது எல்லாத்துக்கும் சொல்றேன். நல்ல டைமிங் இனிமேல் வேலை செய்யும். உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கண்டிப்பா அமையும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. இனிமே பாருங்க, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சகோதர சகோதரி உறவு, தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி சார்ந்த விஷயம் எல்லாமே அமையும். இனிமே வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சதயத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா யோசிப்பாங்க எல்லா விஷயத்துலையும். உங்க யோசனை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். இனிமே சதயத்துல பிறந்தவங்க டைமிங் நல்லா இருக்குங்க. ஏதோ ஒரு இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வரும். லாபங்கள் நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வரும். அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். அரசாங்க வேலை நிறைய கிடைக்கும். படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையை கண்டிப்பா அமையும். அதாவது இந்த சதயத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து புரட்டாதிரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம் உள்ளவங்க.
ரொம்ப அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், அனுசரிச்சு போற குணம் எல்லாமே இந்த புரட்டாசி பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, வருமான ரீதியாக பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. எதுவுமே சிறப்பா அமையலை. இனிமே சிறப்பா இருக்கும் எல்லாமே. வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷனு, இது எல்லாமே தேடி வரும். அதே மாதிரி பாருங்க, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலைப்பாடு, தொழில நல்ல லாபங்கள் பார்க்கறது, உத்தியோகத்துல உயர் பதவியை பார்க்கறது, எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றி வருது, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்காரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா அமையும். இந்த இனிமே இந்த புரட்டாசி பொறுத்தளவுக்கு ஒரு பொன்னான ஒரு டைமா வருது. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்கிறார். வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.